செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு நாம ஒரு புது கதையை கேட்க போறோம். இந்த கதை நம்ம ஊர்ல நடந்ததா சொல்றாங்க. ஒரு கிணறும் அந்த கிணத்துல இருந்த ஒரு பேய ஒரு சின்ன குருவி எப்படி விரட்டுச்சுன்னு பார்க்கலாமா? இந்த பாருங்க, இதுதான் அந்த கிணறு. இந்த கிணறு ரொம்பவும் பழமையானது. முன்னாடி இந்த கிணத்துல தண்ணி ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனா கொஞ்ச நாளா இந்த கிணத்துக்கிட்ட யாருமே போக பயந்தாங்க தெரியுமா? ஏன்னா அந்த கிணத்துல ஒரு பேய் வந்துடுச்சாம். ராத்திரி நேரத்துல அந்த கிணத்துல இருந்து வினோதமான சத்தங்கள் கேட்குமாம். அந்த ஊர்ல ஒரு சின்ன குருவி இருந்துச்சு. அது ரொம்பவும் புத்திசாலியான குருவி. ஒரு நாள் அந்த குருவி தன்னோட குஞ்சுகளுக்கு தண்ணி கொண்டு போக முடியாம ரொம்பவும் கவலைப்பட்டுச்சு. ஏன்னா பக்கத்துல இருந்த கிணறு பேய் பிடிச்ச கிணறாச்சே. அந்த குருவி ரொம்ப நேரம் அந்த கிணற்றையே பார்த்துட்டே இருந்துச்சு. அந்த பேய எப்படி விரட்டுறதுன்னு அது யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. திடீர்னு அந்த குருவிக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அந்த புத்திசாலி குருவி என்ன பண்ணுச்சு தெரியுமா? அது ஒரு சின்ன கல்லை தன்னோட வாயில எடுத்துக்கிட்டு வந்து அந்த கிணத்துக்குள்ள மெதுவா போட்டுச்சு. கல் விழுந்ததும் கிணத்துக்குள்ள இருந்து ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்டுச்சு. ஆனா அது பேய் சத்தம் மாதிரி இல்ல. அது வெறும் தண்ணி சத்தம். அந்த குருவி திரும்ப திரும்ப சின்ன சின்ன கற்களை கிணத்துக்குள்ள போட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஒவ்வொரு தடவையும் தண்ணி சத்தம் கேட்டுச்சு. அந்த சத்தத்தை கேட்டதும் ஊர் மக்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. மெதுவா ஊர் மக்கள் எல்லாரும் அந்த கிணத்தாண்ட வந்து எட்டி பார்த்தாங்க. அவங்களுக்கு பேய் சத்தம் எதுவும் கேட்கல. ஆனா தண்ணி சத்தம் மட்டும் கேட்டுச்சு. அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சுது, அந்த கிணத்துல பேய் இல்ல, யாரோ இல்லனா ஏதோ ஒரு பொருள் விழுந்து அந்த மாதிரி சத்தம் வந்திருக்கும்னு. அதுக்கப்புறம் ஊர் மக்கள் பயப்படாம அந்த கிணத்திலிருந்து தண்ணி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த புத்திசாலி குருவியால ஒரு பெரிய பிரச்சனை தீர்ந்துருச்சு. பாத்தீங்களா குட்டீஸ், சின்னதா இருந்தாலும் நம்ம புத்திய வச்சு எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் வெல்லலாம். பாய் பாய், நன்றி.